ஆசிய கோப்பை கிரிக்கெட்டில் முன்னெப்போதுமில்லாத சர்ச்சைக்கு காரணம் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவரும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவருமான, அதே சமயம் பாகிஸ்தான் உள்துறை அமைச்சருமான மொஹ்சின் நக்வியிடமிருந்து கோப்பையை வாங்க இந்திய அணி மறுத்துவிட்டது. இந்திய வீரர்கள் இந்த முடிவை எடுத்ததற்கு காரணம் நக்வியின் எக்ஸ் பதிவுதான். அதில் ஃபைனல் டே என்ற தலைப்பில் பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் ஆகா மற்றும் ஷாஹின் அஃப்ரிடி உள்ளிட்ட வீரர்கள் போர் விமானங்களின் பின்னணியில் விமான உடையில் போஸ் கொடுத்த படங்கள் இருந்தன. அதோடு கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் படத்தையும் பதிவிட்டிருந்தார். வெற்றி பெற்ற இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் செய்தியாளர்களிடம், ஒரு சாம்பியன் அணி கோப்பையை பெறாமல் இருப்பதை நான் பார்த்ததில்லை. நாங்கள் அதற்கு தகுதியானவர்கள். எங்கள் வெற்றி கோப்பை எனது சக வீரர்கள்தான் என்று உருக்கமாக கூறினார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.